தீபாவளி நல்வாழ்த்துக்கள். மீன் வியாபாரியின் தந்திரம். ஒரு மீன் வியாபாரி இந்த மீனை விற்று எப்படி காசு உண்டாக்குவது என்பதை சிந்தித்து கொண்டிருந்தான். அந்த நாட்டு அரசனிடம் சென்று மீனை விற்கலாம் என முடிவெடுத்தான். அரண்மனையை நோக்கி விரைவாக வந்தான் வியாபாரி. அப்போது காவலாளி உள்ளே அவனை அனுமதிக்கவில்லை. நான் இந்த மீனை அரசருக்காக கொண்டு வந்தேன் என்று காவலாளியிடம் வாக்குவாதம் செய்தான். அப்படி என்ன இந்த மீன் அபூர்வமான மீனா என்று காவலாளி கேட்டான். அதற்கு மீன் வியாபாரி ஆமா, அபூர்வம்தான் என்றான். இந்த நாட்டையே கட்டியாளும் அரசனுக்கு இந்த மீனை கொடுக்க வேண்டும் என்றான் மீன் வியாபாரி. அப்போது வெளியில் என்ன சத்தம் என பணியாட்களிடம் அரசர் கேட்டார். அப்போது ஒரு மீன் வியாபாரி வந்திருக்கிறார். அவர் உங்களிடம்தான் கொடுப்பேன் என்று அடம் பிடிக்கிறார் மீனை என்றார் பணியாளர்கள். ஓ, அப்படியா, அவரை வரச் சொல்லுங்கள் என்று ராஜா உத்தரவிட்டார். அப்போது மீன் வியாபாரியை ராஜாவிடம் அழைத்து வந்தார்கள். எனக்கு வேண்டி சிரமப்பட்டு ஏன் இவ்வளவு தூரம் வந்தாய் என்று ராஜா மீன் வியாபாரியிடம் கேட்டார். இந்த மீனை சந்தையிலே நீ விற்றிருக்கலாமே என்றார் அரசர். அப்பொழுது மீன் வியாபாரி கூறினான், ஐயா, நீங்கள் இந்த நாட்டையே கட்டி ஆளுகிறீர்கள். நீங்கள் சாப்பிட்டால்தான் இது நன்றாக இருக்கும். உங்களுக்கு வேண்டியே இந்த மீனை எடுத்து வந்தேன். நீங்கள் இந்த மீனை சாப்பிட்டுவிட்டு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று மீன் வியாபாரி அரசனிடம் கூறினான். அந்த மீனை வாங்கி கொண்டு ஆயிரம் பொற்காசுகளை மீன் வியாபாரிக்கு பரிசாக அரசர் வழங்கினார். மீன்காரன் வெளியே சென்றதும் மந்திரி ராஜாவிடம், இந்த மீன்காரன் உங்களை ஏமாற்றி விட்டான் என்று கூறினார். என்ன சொல்கிறாய் என்று ராஜா கேட்டார். இது சிறந்த மீன் என்று சொன்னான் இல்லையா மீன் வியாபாரி, அவனை அழைத்து இது ஆண் மீனா பெண் மீனா என்று கேளுங்கள், அப்போது மாட்டிக்கொள்வான் மீன் வியாபாரி என்றார் மந்திரி.
அப்போது அரசர் அவனை அழைத்து வாருங்கள் கேட்போம் என்று காவலாளிக்கு உத்தரவிட்டார். மீன் வியாபாரியை அழைத்து வந்தார்கள் காவலர்கள். அப்போது மீன் வியாபாரி என்னை ஏன் அழைத்தீர்கள் என்று பரிவுடன் கேட்டார். அப்போது ராஜா இது ஆண் மீனா பெண் மீனா என்று மீன் வியாபாரியிடம் கேட்டார். அப்போது மீன் வியாபாரி, ஐயா, இந்த நாட்டையே கட்டி காக்கும் தாங்களுக்கு தெரியாததா என்று புகழ்ந்து பேசினார். இது ஆண் மீனும் பெண் மீனும் கலந்த மீனுங்க ஐயா என்று மீன்காரர் கூறினார். அப்போது ராஜா சிரித்து கொண்டே, ஆஹா, பிரமாதம் பிரமாதம், இனி ஒரு ஆயிரம் பொற்காசுகள் கூட வைத்துக்கொள் என்று கொடுத்தார். இதை வாங்கி கொண்டு மீன்காரர் வெளியே சென்றதும் ராணி அரசரின் அருகில் வந்து ஆலோசனை கூறினார். இந்த மீன்காரன் மிகவும் நட்பாசை பிடித்தவன் என்று ராணி கூறினார். ஏன் அப்படி சொல்கிறாய் என்று ராணியிடம் ராஜா கேட்டார். நீங்கள் கொடுத்த இரண்டாயிரம் பொற்காசுகளும் வாழ்நாள் முழுதும் செலவழித்தாலும் தீராது, அப்படியே இருக்கும். அதிலிருந்து ஒரு பொற்காசு கீழே விழுந்து விட்டது, அதையும் குனிந்து எடுத்து செல்கிறான். அதை அழைத்து விசாரியுங்கள் ஏன் என்று ராணி அரசரிடம் கூறினாள். மீண்டும் அவனை அழைத்து வாருங்கள் என்று காவலாளியிடம் ராஜா உத்தரவிட்டார். மீன்காரனை அழைத்து வந்தார்கள். அப்போது மீன்காரன், ஐயா, நான் ஒரு தவறும் செய்யவில்லையே, என்னை எதற்கு அழைத்து வர சொன்னீர்கள் என்று கேட்டான். வாழ்நாள் முழுவதும் செலவழித்தாலும் உனக்கு ஐநூறு பொற்காசுகளை போதுமானது. நான் உனக்கு இரண்டாயிரம் பொற்காசுகள் பரிசாக வழங்கினேன். அப்படி இருந்தும் ஒரு காசு கீழே விழுந்தது, ஏன் அதை குனிந்து எடுத்துச் சென்றாய்? இதுதான் என் கேள்வி என்று அரசர் மீன் வியாபாரியிடம் கேட்டார். அப்பொழுது மீன் வியாபாரி கூறினான், ஐயா, தாங்களின் பொற்கரங்களால் இது வழங்கப்பட்டது. இந்த பொற்காசில் யாராவது கால் வைத்து மிதித்து விட்டால் தாங்கள் மனம் புண்படும் அல்லவா? அதனால் தான் பொற்காசை கையில் எடுத்துச் சென்றேன் என்றான் மீன் வியாபாரி.
அப்போது அரசருக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆஹா, அருமை அருமை, இந்தா இன்னொரு ஆயிரம் பொற்காசுகளை பரிசாக வைத்துக்கொள் என்று கூறி கொடுத்தார் ராஜா. இதை பார்த்து வியந்து போன ராணியும் மந்திரியும் வாயை பொத்திக் கொண்டார்கள். இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு வியாபாரத்திற்கு பேச்சு திறமை ரொம்ப முக்கியம்.